ശരിക്കും தமிழ்ல வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்படி ஆடியன்ஸ் இவ்வளோ சீரியலுக்குள்ள போய் அவ கேரக்டர் அவ்வளோ நேசிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு. ஈவன் மலையாளத்துல கூட அந்த அளவுக்கு இருக்காதுன்னு எனக்கு தோணுது.
ஆஹா.
இது முன்னாடி, ஆனா நான் முன்னாடி நான் சின்ன தம்பி பண்ணியிருக்கேன், அதுல ஒரு போல்டு அம்மாவா பண்ணியிருந்தேன்.
ஆமா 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 ஆமா, அதை பத்தி நான் கேட்கணும்னு இருந்தேன்.
அதுக்கு அதுக்கப்புறம் காற்றின் மொழி பண்ணியிருந்தேன், அதுல வந்து ரொம்ப ஸ்வீட்டான அம்மா அண்ட் அம்மா அண்ட் அஃப்கோர்ஸ் மாமியார் கூட.
ஆ.
அண்ட் பாவம் கணேசன்ல அவ்வளோ ஸ்ட்ராங்கான அம்மா. இதெல்லாம் பண்ணிட்டும் அந்த அந்த கேரக்டர்ஸுக்கு எல்லாம் அப்ப அதெல்லாம் எல்லாரும் மறந்துருச்சு. அதுக்கப்புறம் இது வந்தப்போ ஃபுல்லா என்ன அப்படியே negative. This is the first time I'm doing a negative character.
Ah
It's not negative actually, சொல்லப்போனா ஒரு செல்ஃபிஷா அப்படி ஒரு கேரக்டர் தான்.
ஆ
இந்த நிறைய நம்ம பார்க்க முடியும், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் நிறைய இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட்.
அவ்வளோதான், கொஞ்சம் காசு வேணும், கொஞ்சம் சொசைட்டிக்குள்ள ஒரு நேம் வேணும், அப்படி இருக்கணும், அவ்வளோதான். அல்லாம வேற எந்த பிரச்சனை. ஆனா தோஷம் வர்ற மாதிரி எதுவும் பண்றது இல்லை. அப்படி வில்லியா அப்படி எல்லாம்
தோஷம்னா நீங்க மலையாளத்துல எதை சொல்றீங்க? தோஷம்னா கோவம்.
தோஷம், ஆஹ் கோவம் இல்ல, கெடுதல்.
தோஷம்னா
அப்படி ஒரு கெடுதல் நான் பண்றதுக்கு இல்ல விஜய், அப்படி இல்ல, கொஞ்சம் செல்ஃபிஷா இருக்கு, அவ்வளவுதான்.
ஆ பண்ணல.
ஒரு பையன் மேல ரொம்ப பாசம், ஒரு பையன் மேல கோபம், ஒரு மருமகள் மேல ரொம்ப பாசம்.
ஆ ஆமா, ரொம்ப கோ- ரொம்ப பாசம், ரொம்ப கோவம் அந்த மாதிரி.
காசெல்லாம் வேணாம், ஜாலியா இருக்கணும் லைஃப்ல, அதுதான் விஜயாவுக்கு.